தமிழ்நாட்டோட அமைச்சர், ஒரு அமைச்சர் பேசுறான், கோல்டு முடின்னு ஒருத்தவன் அவன் பேசுறான், ஈர வெங்காயம் ஓசியில போனல்ல பசிலங்கிறான். ஓசியில யாரு? நம்முடைய தாய்மார்கள், தமிழ் பேரினத்தினுடைய மகள்கள், அக்கா தங்கைகள், நாம் கட்டுகிற வரியில பயணிக்கிறவங்க அவங்க. இவன் ஒன்னும் பொன்முடி விட்டு அப்பன் சொத்துல நாங்க பயணம் பண்ணல, நாங்க அவங்க அப்பா வீட்டு சொத்துல நாங்க இலவசமா பயணம் பண்ணல. இது எங்க அப்பா வீட்டு சொத்து. இங்க வா, இங்க ஓடுற பேருந்தெல்லாம் நீ என்னென்ன ஓசியில திங்கிற தெரியுமா? அமைச்சரா இருந்துகிட்டு, ஐயா பொன்முடி தமிழ்நாட்டின் அமைச்சர் அவர்களே, ஓசியில ஃபர்ஸ்ட் கிளாஸ் விமான பயணத்தை பயன்படுத்துறல்ல, அது நாங்க போட்ட பிச்சை. தமிழ்நாட்டின் மக்களான நாங்க உனக்கு போட்ட, தமிழ்நாட்டு அமைச்சர் பொன்முடிக்கு போட்ட பிச்சை. அதே மாதிரி தொடர் வண்டியில ஓசியில போறல்ல பொன்முடி, அது நாங்க போட்ட பிச்சை. அதே மாதிரி நீ எங்க போய் தங்கினாலும் தமிழ்நாடு விடுதின்னு ஒரு விடுதியை கொடுத்து அதுல ஏசி குளு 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 குளுன்னு கொடுக்குறோம்ல, ஏ ஈர வெங்காயம் பொன்முடி, அது தமிழர்கள் நாங்க போட்ட பிச்சை. நீ எங்களை ஓசியில போறங்கிற, நீ எப்படி தெரியுமா போயிருப்ப? தமிழர்கள் ஏமாளியாக இல்லாது அறிவாளிகளாக இருந்திருந்தால் திராவிடத்தின் பக்கம் நிற்காது தமிழர்கள் இருந்திருந்தால் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில ஒரு ரிட்டையர்டான வாத்தியார், அவ்வளவுதான் உனக்கு அடையாளம். அமைச்சர்ங்கிற அடையாளத்தை கொடுத்ததே தமிழர்கள் நாங்க போட்ட பிச்சை. ஆனா எங்களை சொல்ற, எங்கள் தாய்மார்களை சொல்ற, ஓசியில போறங்கிற, இன்னும் உங்க அப்பா வீட்டு காசா? விழுப்புரத்துல நீ வெம்பாடுபட்டு கத்திரிக்காய் வித்து நாத்து நட்டு சம்பாரிச்சு கொடுத்த காசா? இது எங்கள் காசு, நாங்கள் வரி கட்டுகிற காசு. அந்த காசுல நாங்க விலையில்லாத பயணத்தை மேற்கொள்றோம். அதுவும் நாங்க கேட்டோமா? ஏண்டா வெங்காயம், அதை நாங்களா கேட்டோம்? நாங்க கேட்டோமா? நாங்க கேட்டது தரமான கல்வி, தூய குடிநீர், சுத்தமான மருத்துவம். அதை குடுறான்னா நீ ஓட்டுக்கா வண்டி கொடுத்துட்டு எங்களை ஓசியில போறங்கிற. நாக்கை அடக்கி கொள்ள வேண்டும் மரியாதைக்குரிய அமைச்சர் ஐயா பொன்முடி அவர்களே. இது தமிழர் நிலம். தமிழர்கள் திருப்பி அடிக்க தொடங்கினால் திராவிடம் என்கிற சொல்லாடலே இந்த தமிழர் நிலத்தில் இருந்து வேறறுக்கப்படும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன் பொன்முடி அவர்களுக்கு. நாக்கை அடக்கி பேசணும். நீ அமைச்சரா இருந்துட்டீங்கன்னா கண்டதையெல்லாம் பேசிட்டு நகர்ந்து போயிட முடியாது. அதிமுக காரன் கேட்க மாட்டான், அவன் அடிமாடு. சீமானின் தம்பிகள் தமிழச்சிகளை நீ அறக்குறவா பேசுன எதிர்த்து பிட்டடி மயிரை புடித்து இழுத்து கேட்போம். முடிஞ்சா நீ என்ன பண்ணிருவ? சீமானின் தம்பி கரிகாலன் மேல ஒரு வழக்கு போடுவ, அவ்வளவுதானே. வழக்கெல்லாம் எங்களுக்கு உதிர்கிற மயிர் தான். அமைச்சர்கள் கண்ணியம் காக்கணும், கண்ணியம் காக்கணும். என் தலைவன் சீமான் எங்களை எல்லாம் கண்ணியத்தோடு வளர்த்திருக்கிறார். எங்களை பாதை மாற்றி விடாதே. என் தலைவன் அசைவு கொடுத்தால் போதும், உன்னையெல்லாம் நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டுருவோம் ஜனநாயக வழியில. சும்மா இங்க உட்காந்துட்டு அமைச்சர் பதவியில பீத்துக்கிட்டு திரிகிறது என்ன பேச்சு இதெல்லாம்? தமிழ்நாட்டின் அமைச்சர் ஒவ்வொருத்தனும் ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளையெடுத்து வச்சிருக்கான். இதை நான் சொல்லல. மதுரையில பத்திரப்பதிவுத்துறையினுடைய அமைச்சர் ஒருத்தன் மவனுக்கு கல்யாணம், இருநூறு கோடி செலவு பண்ணியிருக்கான். ஊடகங்கள் பேசுது.
ஊடகங்கள் எழுதியிருக்கு, விகடன்ல எழுதியிருக்கு. ஆனால் இது குறித்து தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர்கள் எவனாச்சும் பேசியிருக்கானா? ஏன்? இவன் ரெண்டு பயலும் திருட்டு பயல், இவன் ரெண்டு பயலும் கஞ்சா குடிக்கி, இவன் ரெண்டு பேரும் போதை வஸ்து பயன்படுத்துறவன், சும்மா ஏமாத்துவான் நம்மள, சும்மா ஏமாற்றி போலி மோதல்களை உருவாக்கி அறிவில் சிறந்தவர்கள் போல அவங்க உருவாகி நின்றுகிட்டு தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிந்தித்து பாருங்கள். இருநூறு கோடி செலவு பண்ணியிருக்காங்க பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மமன் கல்யாணத்துக்கு. ஏய், நீ என்ன பெரிய புதுக்கோட்டை மகாராஜாவா? நீ நீ யாரு? சாக்கணாங்கடை நடத்திக்கிட்டு இருந்தவன் திமுக வட்ட செயலாளராக இருந்து மூர்த்தி, உனக்கு ஏது இவ்வளவு பணம்? இருநூறு கோடி கொப்பம் விட்டு காசா? தமிழர்கள் நாங்க போட்ட பிச்சடா, எங்கள்கிட்ட கொள்ளையடிச்சு வச்சிருக்க காசுடா அது. எங்க தமிழச்சிகளை பார்த்து ஓசியில போறேங்கிற வெங்காயம். இதை கேட்க தமிழ்நாட்டில் ஒரு தலைவன் இருக்கிறான் என்றால் அடங்க மறுத்து களத்திலே புலியென பாய்கிற என் தலைவன் சீமானும் அவன் தம்பிகளும் தான். வேற எவனும் பேச மாட்டான் திமுகவை எதிர்த்து. ஒரு ஒரு பையன் பேச மாட்டான், எத்தனும் பேச மாட்டான். எங்க அண்ணன் அடங்க மறு, திமிரி எழு, திருப்பி அடி, கக்குசுல குந்து கையை கழுவுன்னு பேசின எங்க அண்ணன் திருமா என்ன பண்ணி இருக்கிறாரு? போய் மண்டி போட்டுக்கிட்டு நிற்கிறாரு திராவிடத்திடம், மண்டி போட்டுக்கிட்டு எங்களை கேட்கிறார். மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய முனைவர் அண்ணன் திருமாவளவன் தனித்து பிஜேபியும் வேணாம், திமுகவும் வேணாம், அதிமுகவும் வேணாம், காங்கிரசும் வேணாம், வேற என்னத்த புடுங்க போறேங்கிறாரு எங்க அண்ணன் திருமா அவர்கள். அதுக்கப்புறம் சரண்டர் ஆயிட்டாரு. எங்க தம்பிக்கு அடிச்ச அடி வேற. கேட்கிறாரு, எங்களை தான் கேட்கிறாரு அண்ணன். அந்த மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய முனைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு சீமானின் தம்பி என் தலைவன் சீமான் புடுங்கியதை சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களை இந்த நாட்டில் இந்த நாட்டின் உரிமைக்காக கால் நூற்றாண்டு காலம் ஜனநாயக வழியில் சரியான அரசியலை செய்து கொண்டிருக்கிற வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களை இந்த நாட்டின் பொது தலைவனாக எவனும் ஏத்துக்கல, திராவிடம் கூட ஏத்துக்கல. உன் கட்சி கொடியை அவன் கட்சி கொடியோடு சேர்ந்து பறக்க விடல காட்டு மன்னார்குடியில. கட்சி தீண்டாமை பார்த்தது திராவிடம். ஆனால் மதிப்புமிக்க உறவுகளே, தமிழர்களின் உரிமையை பேசுகிற என் தலைவன் சீமான் அவன் கருத்தியலை தெலுங்கனாக பிறந்த எனக்குள் விதைத்திருக்கிறான். நீங்க இப்ப ஆறு சீட்டு ஜெயிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிட்டீங்க? என்ன பண்ணிட்டீங்க? நீங்க ஆட்சியில பங்கு கேட்டீங்களே, உங்களுக்கு கொடுத்தாங்களா? சரி, அதையெல்லாம் விடுங்க, பொது தொகுதியில வேணும் இடம் வேணும்னு கேட்டாங்களே கேட்டாங்களே கொடுத்தாங்களா? ஐயா கருணாநிதி சொன்னார்னு தான் நீங்க சொன்னீங்க. பொது தொகுதியில் இடம் கேட்பது கூட்டணியிலே விசிகா கேட்பது என்பது இது எந்த விதத்தில் அறம்னு கேட்டாருன்னுட்டு வருத்தப்பட்டீங்களே வன்னியரசனை. எங்களை பார்த்து ஏன் இந்த கேள்வி கேட்கறீங்க? எங்களை பார்த்து நாங்கள் கடந்து செல்ல விரும்புகிறோம், உங்களோடு நேச சக்தியாகவே இருக்க நாங்கள் விரும்புகிறோம். ஏனென்றால் எங்களுக்கு எதிரியாகுவதற்கு தகுதி வேண்டும் இந்த மண்ணில. எப்பேற்பட்ட இயக்கம் நாம் தமிழர் கட்சி.
ஏழு தேர்தலை சந்தித்திருக்கிறோம் நாங்கள். ஏழு தேர்தலில் தொடர் தோல்வி, தொடர் தோல்விகளை கண்ட பிறகும் தமிழர் நிலத்தில் சிங்கம் என கிளர்ந்து நிற்கிறோம் என்றால் என்ன காரணம்? உங்களை மாதிரி அண்ணாதுரை, பெரியார், எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதியை பார்த்து அரசியல் செய்ய வந்தவங்க இல்ல நாங்க. இருபத்தோரு நாடுகள் எங்கள் தமிழீழ தேசிய திருநாட்டை நிர்மூலமாக்கியது. நாம் களத்தில் நின்றால் கொல்லப்படுவோம் என்பது எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கு தெரியும். தெரிந்தும் புறநானூற்று புரிவி புலிவீரன் எங்கள் தலைவன் புறமுதுகிட்டு ஓடாது களத்திலே நின்றான். இது எங்கள் வரலாறு. நீங்க அப்படியாடா தெருப்பு இருக்கீங்களா? திராவிடம் பேசி இந்த நாட்டை அழித்த அயோக்கியர்களே, நீங்க அப்படியாடா? நீங்க அப்படியா? ஏண்டா படிக்க வந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறவங்க தானடா நீங்களா? என்னடா உங்கள்கிட்ட திராவிடத்துல என்னடா பெரிய சித்தாந்தம் வெங்காயம் இருக்கு? என்னடா சித்தாந்தம் பேசுறா எங்க கூட மேடை போட்டு? இந்த இடத்திலே நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்கள் நண்பர்கள் ஒரு கூட்டம் போட்டு பேசு. திராவிடம்னா என்ன சொல்லு சொல்லு பாப்பா. நான் சொல்றேன், திராவிடம்னா ரெண்டு பொண்டாட்டி. ஏ திராவிடம்னா ரெண்டு பொண்டாட்டி தான், வேற ஒண்ணுமே இல்ல. ஐயா கருணாநிதிக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஐயா ஆற்காடு வீராசாமிக்கு ரெண்டு பொண்டாட்டி, அன்பழகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, இங்க இருக்கிற ஐயா டி ஆர் பாலுக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஐயா கல்யாண சுந்தரத்துக்கு ரெண்டு பொண்டாட்டி. டே உங்களோட வரலாறே இதுதானடா. வேற என்னடா திராவிடம் பெருசா கிழிச்சிருக்கு இந்த நாட்டுல? வேற என்ன கிழிச்சிருக்கு? இந்த திராவிடம் என்பது போலி சித்தாந்தம். அந்த திராவிடத்தை சுக்குநூறாக உடைப்பதற்காக உளியும் சுத்தியலோடு கிளம்பி இருப்பது திராவிடத்திற்கு கொள்ளி வைக்க நிற்பது தமிழ் தேசியம். அதன் தலைவன் என் அண்ணன் சீமான். சும்மா ஆர்வ கோளாறா அரைவே கட்டுத்தனமா நாங்க களத்துல நிக்கல. உன் கட்சியில இருக்கிறவனா சுகர் பேஷண்ட். என் தலைவன் சீமானுக்கு பின்னாடி நிற்பவன் எல்லாம் வரி புலிகள். நீ என்ன வேணாலும் பண்ணு, நீ இன்னும் எத்தனை தேர்தலில் வேணாலும் தோக்கடி எங்களை, நாங்க தனிச்சே தான் நிற்போம். கரம்பக்குடி மக்களுடைய உரிமைக்காக, அம்புக்கோவில் மக்களுடைய உரிமைக்காக களத்தில் தனித்தே நின்று போராடி கொண்டிருப்போம். ஏன்? எங்களுக்கு அதிகாரத்தை தாண்டி இந்த மக்களுடைய உரிமை முக்கியம். அதை உணர்ந்ததால் நீங்கள் தொடர் தோல்விகளை தந்த போதும் களத்தில் தனித்து நிற்கிறோம். என்ன பெரிய சித்தாந்தம்? எங்க ஐயா காமராஜர் அணை கட்டினாரு, நீ மனைவி கட்டிக்கிட்ட, இதானே உன் சித்தாந்தம்? வேற என்ன பெரிய திராவிடியன் ஸ்டாக்? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் உலகம் இயக்கும் திராவிட மாடல்ங்கிறாரு. இது உலகம் இயக்கும் திராவிட மாடலா? இந்த திராவிட மாடல்ல என்ன இருக்கு சொல்லுங்க பாப்போம். உட்கார்ந்து பேசுவோம், வாங்க விவாதிப்போம். ஒருத்தன் வர மாட்டான். எவன்டாச்சும் திராவிடன்னா யாருன்னு கேளுங்க. கன்னட, தெலுங்க, துளு பேசுறவன், மலையாளி, ஆந்திராக்காரன், இவெல்லாம் திராவிடம்பா. டேய் அதுல தமிழை யாரானா பதிலே சொல்ல மாட்டான்.
ஏண்டா இந்த நாடு தமிழர் நாடு, தமிழர் நாட்டில் திராவிடனை உயர்த்துறதுக்கு எதுக்குடா கட்சி? எதுக்கு கட்சி? இந்த கேள்வியை அரை நூற்றாண்டு காலங்களுக்கு முன்பு எங்கள் முன்னோர்கள் உங்களிடத்தில் எழுப்பி இருக்க வேண்டும். அவர்கள் எழுப்ப தவறிய காரணத்தினால் அரை நூற்றாண்டு காலம் பொன்னான காலத்தை நாசமாக்கி இருக்கிறது திராவிட சித்தாந்தம். எப்பேற்பட்ட நிலம் இது! ஓடுகிற காட்டாற்று நதிநீரை தடுத்து நிறுத்தி உலகத்திற்கே வேளாண்மை என்கிற பேராண்மையை கற்றுக் கொடுத்த இனத்திற்கு திராவிட திருவாளர் ஐயா ஸ்டாலின் வந்துதான் விடுதலை தரணுமா? அதுலயும் இங்க இருக்கிற நம்ம இஸ்லாமிய சொந்தங்கள், நம்முடைய தாய் தமிழ் உறவுகள், தாத்தா காயிதே மில்லத்தினுடைய குருதி உறவுகள் நம்பிக்கிட்டு தெரிஞ்சாங்க. யார? எங்க ஐயா ஸ்டாலினை. அதெல்லாம் நீங்க பேசுறதெல்லாம் சரிதான், என்னதான் இருந்தாலும் நீங்க பிஜேபியோட பி டீம் தானேம்பாங்க. இங்க வா, எங்கள் அண்ணன் சீமான் எப்போதாவது பிஜேபியோட ஆர்எஸ்எஸ் ஓடு கூட்டணி சேர்ந்து களத்துல கும்மி அடிச்சிருக்காரா? திமுக கூட்டணி சேர்ந்திருக்கு பிஜேபியோட. The right man is wrong party என்று தமிழகத்தின் தெருக்களில் வாஜ்பாயை அழைத்து வந்து தாமரைக்கு ஓட்டு கேட்டது யாரா? இந்த திமுக தானே, இந்த ஐயா கருணாநிதி தானே. ஆனா எங்க பாய்மாருங்க, என் சித்தப்பன் பெரியப்பன், என் மாமன் மச்சான், என் அத்தான் ஏமாந்து போயிடுறது. இந்த குல்லா மாட்டிக்கிட்டு கறிகஞ்சி குடிக்க வந்துட்டாருன்னா ஆஹா சல்லல்லாஹு அலைக்கும் சலமுடைய தூதுவரே வந்துட்டாருன்னு நம்பி இந்த இளவெடுத்த திமுகவுக்கு ஓட்ட போட்டு தொலைது. கேட்டா பிஜேபி எதுக்க வேற யாருங்கன்னு. எப்பா சத்தியமா சொல்றேன், திமுகவால் ஸ்டாலினால் பிஜேபியை ஒருபோதும் எதிர்க்க முடியாது. பிஜேபியை அதன் பிடரி மயிரை இழுத்து இந்த மண்ணிலே அடிக்க போகிறவன் என் தலைவன் சீமான் தான். ஏன்? அவன் தாண்டா ஊழல் பண்ணல, இவன் எல்லாம் ஊழல் பெருச்சாலி. இவன் பல டன்னு கணக்குல பணத்தை அடிச்சு வச்சிருக்கான். சும்மா முரசொலியில கட்டுரையெல்லாம் எழுதுவாங்க, வரி வரியா எழுதுவான், ஒரு அணையும் புடுங்க மாட்டான். இந்த பார், நீ நம்பிக்கிட்டு தெரிஞ்ச இங்கு வாழ்கிற எங்கள் தாய் தமிழ் தமிழ் பேரினத்தினுடைய இஸ்லாமிய சொந்தங்களே, சிறுபான்மை மக்கள் என்று அவன் சொல்லுவான், நாங்க அப்படி சொல்ல மாட்டோம். நீங்கள் எங்களுடைய உறவுகள். உங்க வீட்டுக்குள்ள என்ஐஏ நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்கிற மத்திய குற்றப்பிரிவு முகமையினுடைய காவல்துறை அதிகாரிகள் பூட்ஸ் காலோட நீ தொழுகை நடத்துகிற அறைக்குள்ள வந்து உன்னை தேடி எடுக்கிறான். யார் ஆட்சியில? திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஐயா ஸ்டாலின் ஆட்சியில. இந்த ரெண்டு கண்ணையும் யோசிச்சு பாரு, இந்த ரெண்டு கண்ணையும். நாளைக்கு காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு இடத்துல ஆர் எஸ் எஸ் அணிவகுப்பு, சாகாவுக்கு அனுமதி. அதற்கு முன்னால் இன்று என்ஐஏ நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இங்கு வாழ்கிற அப்பாவி இஸ்லாமிய சொந்தங்களின் வீடுகளுக்குள் நூறு இடங்கள்ல ரைடுன்னா இது புடுங்குமாடா இந்த ஆட்சி? இந்த ஆட்சி உனக்கு துணை நிற்குமா? இந்த ஆட்சி இது ஒரு ஆட்சியா? இது இது ஆட்சியா? இது இதே வேலையை என் சித்தப்பன் ஆட்சி செய்யற ஆந்திராவில், தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவும் ஜெகன்மோகன் ரெட்டியும் ஆட்சி செய்யற மண்ணுக்குள்ள நடத்த முடியுமா இவனால? ஏன் நடத்த முடியாது? காரணம், அந்த நிலத்தில் அந்த இனத்தின் மகன் ஆள்றான். இங்க அப்படியா? இங்க அப்படியா? வந்தவன் போனவன்ட்டெல்லாம் அதிகாரத்தை கொடுத்துட்டு கேட்டா நாங்க திராவிட மாடல், திராவிடியன் ஸ்டார், நாங்க பட்டத்து இளவரசர்கள். அது என்னடா கோபாலபுரத்திலே தான் தலைவன் பிறப்பான? எங்க அண்ணன் ஆர் ராசாவுக்கு தகுதியே இல்லையா அந்த அதிமுகவை வழி நடத்த? அது என்னடா கோபாலபுரத்திலேயே தலைவரை தேடுறீங்க? கருணாநிதி, அவங்க அவங்க மகன் ஸ்டாலின், அதுக்கப்புறம் இந்த தம்பி அவர் பேர் என்னங்க, உதயநிதி நயன்தாரா அவரு, அதுக்கப்புறம் இன்பநிதி வருவாரு, அவருக்கு நீ டைப்பர் மாத்தி விட்டுக்கிட்டு இருப்ப. வெக்கமா இல்லையா? இது எப்படி நீங்க தமிழர்கள் நீங்க சகிச்சுக்கிறீங்க? நீங்க எப்பேற்பட்ட போர் மரபினர்கள், நீங்க எப்பேற்பட்ட ஆளு? ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு போராயிரம் கண்ட இனத்தில் பிறந்த நீங்கள் ஆஃப்டர் ஆல் கருணாநிதி மகனோட போய் சுத்திக்கிட்டு இருக்கிறீங்க, தலைவருங்கிறீங்க. கருணாநிதி மகன் இந்த நாட்டின் தலைவன் என்றால் நீங்கள் யார் இந்த நாட்டிற்கு? நீங்க யார்? ஜெயலலிதா இந்த இனத்தின் தலைவி என்றால் நீங்கள் யார் இந்த இனத்திற்கு? இந்த கேள்வியை யாராச்சும் ஒருத்தர், நான் ஆண்ட சாதி பேண்ட சாதினி இத்தா தாண்டி மீசையை வச்சுக்கிட்டு திரியுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? வருத்தமா இல்ல? நெஞ்சு வலிக்கல? எங்களுக்கு வலிக்குதே. நீங்க அவங்களுக்கு பின்னாடி மண்டிக்கிட்டு நிற்பது ஏன்? நாங்கள் உங்க கூட பிறந்துட்டோம். ஆனா பாத்தீங்கன்னா திராவிடம் தான் நம்மளை காக்க வந்தது என்று பீற்றிக் கொள்வது. அது மட்டுமா செய்தது இந்த திராவிடம்? இங்கு வாழ்கிற அப்பாவி இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கையை பறிக்கிற வேலையை நரேந்திர மோடி சர்க்கார் செய்து போலி மோதலை உருவாக்குறான், பெட்ரோல் குண்டு வீசுறான், நாடு நாசமா போச்சு, கொங்கு மண்டலம் நாசமா நிக்குது, நிம்மதியா தூங்க முடியல, துணை ராணுவம் வந்து நிக்குது அங்க. நாங்க அப்படியாடா இருந்தோம்? சித்தப்பன் பெரியப்பனா மாமனும் மச்சானமா இருந்தோம். இன்னொரு உத்தரப்பிரதேசமாக இந்த மண்ணை மாற்றுகிற வேலையை இந்த திராவிட மாடல் அரசு செய்கிறது. ஸ்டாலின் அதற்கு துணை போகிறார். நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். இவங்களால என்ன பண்ண முடியும்? இது மாநில அரசு தானே அப்படின்னு சொல்றீங்க. நான் சொல்றேன், வங்கத்து புலியாக இருக்கிற மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சர், மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அந்த மண்ணின் வீர மரத்தி தீதி மம்தா பானர்ஜி அவர்கள், என்ஐஏ இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் அங்க உள்ள போறான்டா அந்த நாட்டுக்குள்ள, அந்த நாட்டின் அதிகாரிகளை கைது செய்யணும்னுட்டு ஊழல் பண்ணிட்டான்னுட்டு தூக்கி போலீஸை வச்சு உள்ள போனவனை தூக்கி உள்ள வச்சுச்சுடா. யார? டெல்லியில இருந்து போனான் பாரு நரேந்திர மோடியோட போலீஸ், அவனை தூக்கி தன்னோட போலீஸை வச்சு உள்ள லாக் பண்றான் அவனை நினைச்சு. அந்த துணிச்சல், அந்த புடவை கட்டிய சிங்கத்திருக்கிற துணிச்சல் வேட்டி கட்டிய உங்களுக்கு ஏன் அவ ஊழல் பண்ணல, அவ தைரியமா நிக்கிறா. புடவை கட்டிய புடவை கட்டி இருந்தாலும் பேராண்மையோடு நிற்கிறார். வங்கத்தின் சிங்கமாக கர்ஜிக்கிறார். நீங்க அப்படியா? ஊழல் ஊழல் எல்லாம் முடிச்சிட்டான். இருநூறு கோடியில செலவு பண்றாங்க பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர். எவன் அப்பா விட்டு காசுரா? இவங்க பார்த்தீங்கன்னா நாங்க வந்து மிளர்கிறது. ஸ்டாலின் தான் வர்றாரு, விடுதலை தர போறாரு. இந்த பாட்டை போட்டவனை தேடிக்கிட்டே இருக்கேன் நான். இந்த பாட்டை போட்டவனை அவன் ஓடிட்டான் பீகாருக்கு, இந்த பிரசாந்த் கிஷோர்னு அவன் ஓடிட்டான். நாங்க மாட்டிக்கிட்டு திரியிறோம் இந்த மண்ணில், நாங்க மாட்டிக்கிட்டு திரியிறோம். இந்த தமிழர் நிலத்தின் உரிமைகள் அனைத்தும் காவு போனது இந்த திராவிட பெருச்சாளிகள் ஆட்சிகள். இந்த திராவிட திருடர்களிடமிருந்து இந்த மண்ணை தமிழ் சமூகத்தின் மக்கள் நாம் மீட்டாக வேண்டும். மீட்டோம்னா எப்படியே இந்த கூட்டணி வச்சு கும்மாளம் அடிக்கிறதா? அப்படி இல்லை, தனிச்சே நின்று நாங்க வெல்வோம். எங்களுக்கு நெஞ்சில எங்களுக்கு நெஞ்சில வீரம் இருக்கு, எதிர்கொள்ளும் ஆற்றல் இருக்கு. எத்தனை முறை நீங்கள் தோற்கடித்தாலும் களத்தில் தனித்து நின்று இந்த நிலத்தை தமிழர்களுடைய நிலமாக மாற்றுவான் என் தலைவன். நீங்க நம்புங்க. మీరు தான் తలుచుకుని ఉన్నారు. నా మాట్లాడేవా నాను వచ్చి తెలుగోడు தான் నాను. నా నిజమే చెప్పేను. మా చిన్ననైనా పెద్దనైనా నా తెలుగోడు. మా మామ అత్తగారి పిన్నబ్బా పెద్దబ్బా నా తెలుగోడు. నా తెలుగోడు தான் நான். అంటే నా நாம் தமிழர் பார்ட்டியில் உண்டேன்னு. மதிப்புமிக்க உறவுகளே, பிறப்பால் தெலுங்கனாக பிறந்த நான் இந்த மண்ணின் உரிமையை பேசுகிற நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறேன் என்றால், தமிழ்நாட்டின் முதல முதல முதன் முதலமைச்சர் ஐயா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாரனுடைய பேரப்பிள்ளை நான் சீமானின் கரத்தை பலப்படுத்த நிற்கிறேன் என்றால், மான தமிழச்சியின் மார்பிலே பால் குடித்த நீங்கள், வீர தமிழனின் பேராண்மைக்கு கருவான நீங்கள், செல்லரித்து போன திராவிட திருட்டு சித்தாந்தத்தை ஏற்று எதற்கு கரைந்து போகிறீர்கள்? இந்த நிலம் தமிழர் நிலம். இந்த நிலத்தை ஆளும் உரிமை தமிழ் பேரினத்தின் மக்கள் உங்களுக்கு தான் இருக்கிறது. கருணாநிதி, ஜெயலலிதா வகைராவை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தி தமிழர்கள் இந்த மண்ணை ஆள வேண்டும் என்று கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும்.